வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. இலக்கிய வட்டாரத்தில் ஜெயகாந்தனுக்கு என்று ஒரு தனி இடம் உண்டு. கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களில் ஊறி தமிழகம் முழுவதும் அந்த கட்சிக்காக பரப்புரை நடத்தி கொண்டிருந்தார் ஜெயகாந்தன். இலக்கிய வட்டாரத்தில் தன்னை முதன்மை இடத்தில் நிலைநிறுத்திக் கொண்டிருந்த ஜெயகாந்தனின் கதையை எப்படியாவது படமாக தயாரிக்க வேண்டுமென தீவிரம் காட்டிக் கொண்டிருந்தார் வீனஸ் கிருஷ்ணமூர்த்தி. ஒருமுறை ஜெயகாந்தனை சந்தித்த போது, உங்கள் கதைகளில் ஏதேனும் ஒன்றை நீங்களே தேர்ந்தெடுத்து அதை இயக்க விரும்பினால் எனக்கு தெரிவியுங்கள், அதை நான் படமாக தயாரிக்கிறேன் என்றார் வீனஸ் கிருஷ்ணமூர்த்தி. ஜெயகாந்தனின் உன்னை போல் ஒருவன் என்ற கதை வெளியானது. அந்த கதையை வீனஸ் கிருஷ்ணமூர்த்தியிடம் கொடுத்து படமாக தயாரிக்கலாம் என்ற எண்ணம் தோழர்களுக்கு எழுந்தது. தோழர்களின் ஆசையை நிறைவேற்றும் பொருட்டு ஜெயகாந்தன் தன் கதையோடு வீனஸ் கிருஷ்ணமூர்த்தியை சந்தித்தார். உன்னை போலொருவன் கதையில் முழுவதுமாக தன்னை இழந்த வீனஸ் கிருஷ்ணமூர்த்தி அதை படமாக தயாரிக்க ஒப்புதல் தெரிவித்தார். திரைப்படத்துக்கு திரைக்கதையமைக்கும் பணியை ஜெயகாந்தன் தொடங்கினார். பாதை தெரியுதுபார் என்ற படத்தில் கதாநாயகனாக நடித்த கே விஜயன் குடியிருந்த குடிசை வீட்டில் வைத்து ஜெயகாந்தன் தனது படத்துக்கு திரைக்கதையமைக்கும் பணியை செய்தார். பத்து நாட்களில் படத்திற்கான முழு திரைக்கதையும் எழுதி முடித்தார். திரைக்கதையமைக்கும் பணிகளில் ஈடுபட்ட ஜெயகாந்தனுக்கு பெரும்பாலான நேரங்களில் மசால் வடையும் தேநீரும் தான் உணவாக இருந்தது. உன்னைப்போல் ஒருவன் கதையின் திரைக்கதையோடு ஜெயகாந்தன், நா பாஸ்கரன், என் வி கிரி ஆகியோர் வீனஸ் கிருஷ்ணமூர்த்தியை பார்க்க போனார்கள். ஆனால் திரைக்கதை முழுவதையும் படித்து முடித்த வீனஸ் கிருஷ்ணமூர்த்திக்கு கதையில் பிடிப்பு வரவில்லை. வங்காள படம் போல வறட்சியான காட்சி அமைப்புகளோடு கதை உள்ளது. இதை படமாக தயாரித்தால் தமிழில் வெற்றியடையாது. வேறு கதை இருந்தால் கொண்டு வாருங்கள் என்று ஜெயகாந்தனிடம் கூறி படமெடுக்கும் திட்டத்தை கைவிட்டார். கிருஷ்ணமூர்த்தி தன்னிடம் நடந்து கொண்ட விதம் தன்னை அவமானப்படுத்தும் விதமாக இருந்ததைக் கண்டு ஜெயகாந்தன் வருந்தினார். கம்யூனிஸ்ட் தோழர்களும் அதே மனநிலையில்தான் இருந்தார்கள். வீனஸ் கிருஷ்ணமூர்த்தியின் உதவியின்றி கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களே படத்தை தயாரிக்க முடிவு செய்தார்கள். ஆழ்வார்பேட்டையில் குடிசை வீடு ஒன்றில் உன்னைப் போல ஒருவன் படத்தை தயாரிக்கும் பட நிறுவனம் தோழர்களால் தொடங்கப்பட்டது. அந்த நிறுவனத்தின் பெயர் ஆசிய ஜோதி பிலிம்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு தீபாவளி தினத்தன்று ஆசிய ஜோதி பிலிம்ஸ் முதன் முதலாக தயாரிக்கும் உன்னை போல் ஒருவன் பட வேலைகள் ஆரம்பமானது. கதை, திரைக்கதை, உரையாடல் இயக்கத்தை ஜெயகாந்தன் கவனித்தார். பட வேலைகள் ஆரம்பித்த நாளிலிருந்து ஜெட்டு வேகத்தில் படப்பிடிப்பு நடைபெற்றது. இருபத்தி ஓரு நாட்களில் படத்தின் அத்தனை வேலைகளும் முடிந்தது. இசையமைக்கும் பணியை வீணை சிட்டிபாபு செய்தார். ஏவிஎம் அரங்கில் படத்திற்கான பிரத்யேக காட்சி திரையிடப்பட்டது.
Kamarajar, A V Meiyappa Chettiar, K Balathandayutham, Sivaji Ganesan ஆகியோர் படத்தை பார்த்தார்கள். படம் முடிந்த பிறகு காமராஜர் சொன்னார், இந்த படத்தை அரசாங்கமே வாங்கி மக்களுக்கு இலவசமாக காட்ட ஏற்பாடு செய்யப்படும். நமது பல கஷ்டங்களுக்கு காரணம் நமது ரசனை கெட்டுப்போனதுதான். காங்கிரஸ் அரசு படத்தை வாங்கிவிடும் என ஆவலாய் காத்திருந்த தோழர்களுக்கு முதலமைச்சர் பக்தவச்சலம் காட்டிய மௌனம் பெருத்த இடியாய் மாறியது. ஆகட்டும் பார்க்கலாம் என காமராஜர் ஒருமுறை சொன்னால் கோரிக்கையோடு வந்தவர்களின் கோரிக்கைகள் நிறைவேறிவிடும். ஆகட்டும் பார்க்கலாம் என்ற சொற்றொடருக்கு அரசியல் களத்தில் அப்படி ஒரு வலிமை இருந்தது. ஜெயகாந்தனுக்கு காமராஜர் வாக்குறுதி கொடுத்தும் அந்த காரியம் நிறைவேறவில்லை. காமராஜரால் பதவி சுகம் கண்ட பக்தவச்சலம் காமராஜரின் பேச்சை ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. படத்தை வெளிக்கொண்டு வர தோழர்கள் பெரிதும் சிரமப்பட்டார்கள். சிவாஜியின் தம்பி வி சி சண்முகத்தின் மறைமுக ஆதரவில் படம் வெளியானது. ஜெயகாந்தன் என்ற இலக்கியவாதியின் படம் எந்த காரணம் கொண்டும் வெளிவராமல் இருந்துவிடக்கூடாது என்ற நல்லெண்ணத்தில் சிவாஜி தன் தம்பி மூலம் அந்த படம் வெளிவருவதற்கான சில உதவிகளை செய்தார். ஜெயகாந்தனே இந்த விஷயத்தை ஒரு பொதுக்கூட்டத்தில் தெரிவித்தார். காங்கிரஸ் மறந்த காமராஜரின் வாக்குறுதியை சிவாஜி நிறைவேற்றி காமராஜரின் வாக்கை காப்பாற்றினார். தன் தலைவனுக்காக மட்டுமே வாழும் தொண்டனாக சிவாஜி நின்றார்.